வணக்கம், நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் Kalpana. இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பூர்வீக சொத்து பிரச்சனை. அதாவது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீகத்தில் இருக்கிறம்போது அவங்களோட வாழ்க்கை அப்படிங்கிறது பெரிய ஒரு முன்னேற்றங்களாகவே இருக்காது. எந்த தொழில் செய்தாலும் சரி, எந்த காரியங்களுக்குமே ஒரு நிறைய தடைகள் அப்படின்னு இருக்கும். அதாவது வருமானங்கள் அப்படிங்கிறது நிறைய வந்தாலும் அந்த வருமானத்தை வச்சு அவங்க வந்து ஒரு சேஃப்டியாக பண்ணக்கூடிய சூழல் அப்படிங்கிறது இருக்காது. அது வந்து ஒரு மீதிகள் அப்படிங்கிறது ஆகாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழல் அப்படிங்கிறது பூர்வீக பிரச்சனைகள் அப்படின்னு இருந்ததுன்னா கண்டிப்பாக நடக்கும். அதாவது பூர்வீக பிரச்சனை, ஸோ பூர்வீக சொத்துலேயே அவங்க வந்து வாழ்ந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய நோய் நொடிகள், அவங்களுடைய வாழ்வாதாரம் எல்லாமே பிரச்சனையாகவே இருக்கும். அவங்களுக்கு வந்து எந்த ஏதாவது ஒரு நோய்கள் இருந்துகிட்டே இருக்கும். விரைய செலவுகள் அப்படிங்கிறது ஆகிட்டே இருக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா அந்த பூர்வீக பிரச்சனைகள் வளரவே விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் சனி வக்ரம் அல்லது விளிம்பு பரிவர்த்தனை இந்த மாதிரி கிரக நினைவுகள் கிரக நிலைகள் இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூர்வீக பிரச்சனை அப்படின்ட்டு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலியமாகவும் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெருசாக யூஸே இருக்காது. அதாவது தாத்தா பாட்டி சம்பாரித்து வச்சக்கூடிய சொத்துக்கள் பிரச்சனைகள் தான் இருக்குமே தவிர அந்த சொத்துக்கள் மூ மூலியமாக அனுகூலங்கள் அப்படிங்கிறது இருக்காது. ஒரு வருமானம் வராது. அந்த வருமானமே வந்தாலும் நம்மளோட போட போட்ட கொள்முதலுக்கு தக்க அளவுக்கும் கூட வருமானங்கள் வராது. அதாவது பூராமே எல்லாமே நஷ்டமாகக்கூடிய சூழலாகவே இருக்கும். அந்த குடும்பத்தில் வாழக்கூடிய குழந்தைகளும் அப்படித்தான் பெருசாக ஒரு முன்னேற்றங்கள் இல்லாமையே இருக்கும். அவங்க குடும்பத்தில் மதம் மாறிய திருமணங்கள், இரட்டை குழந்தைகள் பிறப்பு, இந்த மாதிரி ஒரு அப்நார்மலான விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் எல்லாமே நிறையவே இருக்குது. இதுக்கு காரணம் வந்து பூர்வீக பிரச்சனை. அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பூர்வீகத்தை விட்டு கொஞ்சம் வெளியில் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது மாதிரி தகவல் உங்களுக்கு தேவை அப்படின்னா என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.